TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தின் அதிரடி முடிவு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் முன்னிலையில் விடைத்தாள் மறுமதிப்பீட்டு செய்யும் புதிய நடைமுறையை இந்த செமஸ்டர் முதலே அமல்படுத்த தேர்வு கட்டுப்பாட்டுத்துறை முடிவு செய்துள்ளதாக அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் விடைத்தாள் மறுமதிப்பீட்டில் பல நூறு கோடி ரூபாய் முறைகேடு நடந்ததாக வழக்கு தொடரப்பட்டு விசாரணை தற்போது நடந்து வருகிறது. இந்நிலையில் விடைத்தாள் மறுமதிப்பீட்டில் புதிய நடைமுறையை பின்பற்ற உள்ளதாக அண்ணா பல்கலைக்கழகம் முடிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து அண்ணா பல்கலைக்கழக தேர்வு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளது. மாணவர்களின் விடைத்தாள்களை கல்லூரி ஆசிரியர்கள் கொண்டு திருத்தப்பட்டு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு வருகிறது. அப்பொழுது மாணவர்கள் விடைத்தாள் மறு மதிப்பீடு செய்ய விரும்பினால் அதன் நகலை ரூபாய் முன்னூறு செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். அதன் பின்னர் மாணவர்கள் மறு மதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க வேண்டும். மூன்று ஆசிரியர்களின் மறு மதிப்பீட்டில் பதினைந்து மதிப்பெண்களுக்கு கூடுதலாக மதிப்பெண்கள் பெற்றால் மாணவர்கள் மறு ஆய்வுக்கு ரூபாய் மூணாயிரம் செலுத்தி விண்ணப்பிக்கலாம் என்ற நிலை இருந்தது. மீண்டும் மறு மதிப்பீட்டிற்கான பணிகள் நடைபெறும். இந்த நிலையில் புதிய மறு மதிப்பீட்டு முறையின்படி தேர்வு முடிவுகள் வெளியான பத்து நாளில் விடைத்தாள் நகல் பெறுவதற்கு விண்ணப்பிக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து பத்து நாட்களுக்குள் விடைத்தாள் இரண்டு பேராசிரியர்கள், துறைத் தலைவர், விடைத்தாள் திருத்திய ஆசிரியர், மாணவர் முன்னிலையில் விடைத்தாள் மறுமதிப்பீடு திருத்தப்படும். அப்பொழுது மாணவர் எழுதிய விடைகளுக்கான சரியான மதிப்பெண் வழங்கப்பட்டு உள்ளதை மாணவர்களே சரிபார்த்துக் கொள்ளலாம். விடைகள் திருத்தியதில் மாற்றங்கள் ஏதாவது இருந்தால் அதற்கேற்ப மதிப்பெண்கள் வழங்கப்படும். மறுமதிப்பீட்டில் பதினைந்து மதிப்பெண்களுக்கு மேல் கூடுதலாக அளிக்கப்பட்டால் அது குறித்து திருத்திய ஆசிரியர் விளக்கம் அளிப்பது அவசியம். தேர்வு முடிவு வெளியான இருபது நாட்களுக்குள் மதிப்பீடு முடிந்து மதிப்பெண் சான்றிதழ் மாணவர்களுக்கு வழங்கப்படும். இதனால் தேவையற்ற கால தாமதமும் குறையும். தற்போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள நாலு கல்லூரிகளில் மட்டும் இந்த புதிய மறுமதிப்பீட்டு முறை அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த நடைமுறை பயனளிக்கும் பட்சத்தில் பல்கலைக்கழகத்துடன் இணை இணைப்பு பெற்ற அனைத்து கல்லூரிகளுக்கும் இது விரிவுபடுத்தப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த புதிய நடைமுறையால் மாணவர்களின் சந்தேகம் களைவதுடன் தமிழகத்தில் இந்த நடைமுறை முதன்முறையாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் அறிமுகப்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்க விஷயம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.